தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்து வருவதோடு இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றும் வீசி வருகின்றது. இந்த நிலையில் திருச்செங்கோட்டில் நேற்று மாலை சுமார் ஐந்தே முக்கால் மணிக்கு திடீரென இருள் தொடங்கி மேகமூட்டம் உருவாகி பெரும் துளிகளாக மழை பெய்ய தொடங்கியது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் S N D road, Sankagiri road, மரக்கடை பகுதி, தெப்பக்குளம் பகுதி, தேவனாங்குறிச்சி ரோடு ஆகியவற்றில் மழைநீர் இடுப்பளவு தண்ணீருடன் ஆறு போல ஓடியது. எதிர்பாராமல் மழை பெய்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் ரோட்டில் செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். கார், வேன், பஸ்களில் சென்றவர்கள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி சென்றனர். ஸ்டேட் பேங்க் அருகே மழை நீரை பொருட்படுத்தாமல் சென்ற இரு கார்கள் தண்ணீருக்குள் சிக்கி நின்று விட்டதால் எஸ் என் டி ரோடு பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மழை நீரில் கார் சிக்கிக் கொண்டிருப்பதை அறிந்த வாகன ஓட்டிகள் மாற்றுப்பாதை வழியாக வாகனத்தை திருப்பி சென்றனர். நடந்து வந்தவர்கள் இடுப்பளவு தண்ணீரில் தட்டு தடுமாறி நடந்து வந்தனர். வாகனங்கள் சாலையை கடந்து செல்லும் போது கடலில் அலையடிப்பது போல ரோட்டின் இரு பகுதிகளிலும் மழைநீர் அலையடித்தது. ஒவ்வொரு முறை மழை பெய்யும் போதும் மேடான பகுதிகளிலிருந்து Kolikkal Natham road, Sengottampalayam, Kailasampalayam, Namakkal road, Pachaiyamman கோவில் ரோடு பகுதிகளில் இருந்து வெளியேறும் மழைநீர் கால்வாய்களின் அளவையும் தாண்டி ரோடுகளில் இதுபோல ஆறு போல ஓடுகிறது. இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.